முதல்ல நான் முதலமைச்சர் அவர்களுக்கு முதல்ல எனது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழை பாதுகாக்கிறோம், தமிழை பாதுகாக்கிறோம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் அமைச்சர்கள் கலந்து கொள்ளுகின்ற அரசாங்க விழாவில் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படவில்லை என்பதை நாங்கள் இங்கே கண்டனமாக பதிவு செய்கிறோம். முதல்ல நீங்க பிரதம அமைச்சரை பார்க்கறது இருக்கட்டும், உள்துறை அமைச்சரை பார்க்கறது இருக்கட்டும், முதலமைச்சராக நீங்கள் உங்களது சகாக்கள் பங்கெடுத்து கொண்ட அரசு விழாவில் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படவில்லை என்று கேள்விப்படுகிற திருவள்ளூர்ல 3 அமைச்சர்கள் கலந்து கொள்கின்ற விழாவில். ஆக நீங்களே தமிழை பாதுகாக்கல ஒன்று. இன்னொன்று, சமஸ்கிருதத்தை கொண்டு வருவதற்காக இந்தியை கொண்டு வருகிறார்கள் என்று ஒரு பொய் பிரச்சாரத்தை தொடர்ந்து தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறார். நான் கேட்கிறேன், திராவிட மாடல்னு ஏன் சொல்றீங்க? தமிழ்நாடு மாடல்னு சொன்னா என்ன? தமிழக மாடல்னு சொன்னா என்ன? ஆக ஒவ்வொரு முறையும் திராவிட மாடல் திராவிட மாடல் என்று தமிழ்நாட்டை பற்றி குறிப்பிடும் பொழுது திராவிட மாடல் நீங்கள் சொல்லுவது அப்படி என்றால் தமிழ் என்ற வார்த்தையை நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள் என்று நான் சொல்கிறேன். தமிழ்நாடு என்ற வார்த்தையை நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள். நீங்க என்ன திராவிட மாடல்னா நீங்க வந்து கன்னடம், தெலுங்கு, மலையாளம் எல்லாத்துக்கும் நீங்க மாடலா நீங்க? அப்ப நீங்க அவங்களுக்கெல்லாம் சேர்த்து நீங்க ஆட்சி புரிகிறீர்கள் என்றால் ஏன் அந்த மொழியை ஹிந்தின்னு சொல்லல, திராவிட மாடல்னு சொல்ற நீங்க இன்னொரு திராவிட மொழியை மூன்றாவது மொழியாக கற்றுக்கொள்ளுங்கள் என்றால் அதற்கு நீங்கள் மறுக்கிறீர்கள். அப்படி என்றால் நீங்கள் தான் திட்டமிட்டு தமிழை புறக்கணிக்கிறீர்கள் என்று நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் மறுபடியும் மறுபடியும் ஒரு கேள்வியை நாங்க வைக்கிறோம். மும்மொழி கொள்கை தனியார் பள்ளிகளில் பின்பற்றப்படுகிறது, நீங்கள் நடத்தும் பள்ளிகளிலும் அது சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. அது ஏன் அரசாங்க பள்ளிகளுக்கு மட்டும் இந்த நிலை? அப்படி என்றால் தமிழகம் இருமொழி கொள்கையை தான் பின்பற்றுகிறது என்றால் தனியார் பள்ளிகளில் மும்மொழி கொள்கை ஏன்? இந்த கேள்வியை நாங்க மறுபடியும் மறுபடியும் கேட்கிறோம். நீங்க அதை சொல்றதுக்கு வழி இல்லை. ஆக நீங்கள் தமிழை தனியார் பள்ளிகளில் புறக்கணிக்கிறீர்கள். இந்த கேள்விக்கு நீங்க முதல்ல பதில் சொல்லுங்க. திராவிட மாடல் என்று சொல்லி தமிழ் என்ற வார்த்தையை தொடர்ந்து புறக்கணித்து வருகிறார்கள். இதற்கு என்ன பதில் என்று கேட்டு சொல்லுங்கள். ஆக இன்னைக்கு வந்து டீலிமிட்டேஷனை வச்சு ஒரு டிராமா போடணும்னு நினைச்சாரு. அதை உள்துறை அமைச்சரே வந்து மறுசீரமைப்பு என்பது தமிழகத்திற்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது, இன்னும் சொல்ல போனா இடங்கள் அதிகரிக்கும்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆக இல்லாத ஒரு தோற்றத்தை இருக்கிற மாதிரி காண்பித்து அதை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறது தான் ஒரு மாயையை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறது ஸ்டாலினின் பழக்கமாக இருக்கிறது. இதை பற்றி ஒன்றும் சொல்வதற்கில்லை.
அதே போல தமிழ் இந்தி எழுத்துக்களும் தமிழ்நாட்டில் வந்து அழிச்சிட்டு பிஜேபி சார்பில் என்ன கேட்டீங்க, தமிழ்நாட்டுல போய் தமிழகம் போறவங்க எப்படி வந்து தெரிந்து முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்திலிருந்து வட மாநிலத்துக்கு போறவங்க எப்படி கத்துக்கிறாங்களோ அது மாதிரி அவங்க கற்றுக் கொடுப்பாங்க.
அது நீங்க தமிழ்நாட்டுல உங்களுக்கு மட்டும் அதுல பெருமை கிடையாதுப்பா. காமராஜர் காலத்துல இருந்து நாம ஆங்கிலத்தை அதிகமா கற்றுக்கொண்டோம். அவங்க ஆங்கிலத்தை அதிகமா கற்றுக்கொள்ளல, அவங்க தாய்மொழியை தான் அதிகமா கற்றுக்கொண்டார்கள். அது அவர்களுக்கு தாய்மொழி. இந்தி என்பது அவர்களுக்கு தாய்மொழி. அப்ப நமக்கு எப்படி ஒரு இடத்துல தமிழை அழித்தால் நமக்கு கோபம் வருமோ, அதே மாதிரி இன்னொருத்தரோட தாய்மொழி அதை நாம் மதிக்க வேண்டும். நான் வந்து எனது அம்மாவை நான் மதிக்கிறேன், ஆனால் இன்னொருத்தரோட அம்மாவை நான் மதிக்காம இருக்கிறது இல்ல. இது பரந்துபட்ட உலகம். தாய்மை என்பது எனது தாய்க்கு என்ன மரியாதை கொடுக்கிறேனோ அதே மாதிரி இன்னொரு தாய்க்கு, அது இன்னொரு தாயின் மொழி, இன்னொரு மாநிலத்தின் மொழி. அந்த மாநிலத்தை சார்ந்தவர் வந்து இறங்கும் போது என்னோட தாய்மொழி இங்கே அழிக்கப்பட்டிருக்கிறது என்றால் நம் மீது என்ன மரியாதை வைப்பார்கள் அவர்கள்? நாம ஒரு இடத்துக்கு போகும்போது தமிழ் அழிக்கப்பட்டிருந்தது என்றால் நமக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கும். இன்னைக்கு சிங்கப்பூருக்கு போறோம், இன்னைக்கு மலேசியால என் கூட இருந்து நிறைய பேர் என் கூட வந்தாங்க. அங்க எல்லா இடங்களிலும் தமிழும் எழுதப்பட்டிருக்கிறது. அங்க மலேசியாக்காரங்க தமிழை அழிக்கிறது இல்ல. அப்போ இன்னொரு தாய்மொழியை அழிப்பதற்கு நமக்கு என்ன உரிமை இருக்கிறது என்பதுதான் நான் கேட்கிற கேள்வி. இன்னொன்று, முதலமைச்சர் ஒண்ணும் அவர் ஒண்ணும் எல்லாத்துக்கும் பொறுப்பு கிடையாது. எல்லாரும் தமிழ்நாட்டுல உள்ளவங்களும் ஆங்கிலம் கத்துக்கொண்டதுக்கு. ஆனா இன்னொன்னு சொல்றாரு, ஆங்கிலத்தை இன்று அரியணையில் ஏற்றியதை மாதிரி தமிழ் அவங்க அரியணையில் ஏற்றல. இன்னைக்கு முதல்வர் எதை வைத்து பெருமைப்படுகிறார்? ஆங்கிலம் இன்று தமிழகத்தில் எல்லாரும் நல்லா படிக்கிறாங்க அப்படின்னு. ஆக முதலமைச்சர், நான் கேட்கிற 3 கேள்விதான்ப்பா இன்னைக்கு. ஒன்று, திராவிட மாடல்னு ஏன் சொல்கிறீங்க? தமிழக மாடல்னு ஏன் சொல்லல? நீங்க ஒவ்வொரு முறையும் திராவிட மாடல் திராவிட மாடல் என்று சொல்லும் பொழுது தமிழகம் தமிழ் என்ற பெயரை நீங்கள் மறுக்கிறீர்கள், புறந்தள்ளுகிறீர்கள். இரண்டாவது கேள்வி, தனியார் பள்ளிகளில் 3 மொழி கற்றுக் கொடுக்கப்படும் பொழுது ஏன் எங்களது அரசாங்க பள்ளிகளில் மும்மொழி கற்றுக்கொள்ள கூடாது? ஏனென்றால் வேலை வாய்ப்பு என்று வரும்பொழுது இந்த குழந்தைகள் வேலை வாய்ப்பு மறுக்கப்படக்கூடாது. இன்னொன்று, நீங்கள் உங்கள் அமைச்சர்கள் கலந்து கொள்ளுகின்ற விழாவில் ஏன் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படவில்லை? இன்னும் சொல்ல போனா தமிழ் இன்னும் கட்டாயமாக்கப்படவில்லை. இன்னைக்கு உயர் நீதிமன்றத்துலதான் 10வது வரைக்கும் தமிழ் கற்றுக்கொள்ளப்பட வேண்டும் உயர் நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. ஆக நீங்கள் தான் தமிழை புறக்கணிக்கிறீர்கள், புறந்தள்ளுகிறீர்கள். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் சொல்கிறார்கள் தமிழை பற்றி. நீங்கள் எத்தனை முறை தமிழ்ல திருக்குறளை எடுத்து சொன்னீங்க? எத்தனை முறை தமிழ் தாயை பற்றி எடுத்து சொன்னீர்கள்? ஆனால் பிரதமர் சொல்கிறார், உலக அரங்கில் சொல்கிறார். இன்னைக்கு சொல்றீங்களே, நீங்க வெஸ்ட் பெங்காலுக்கு போனீங்களே, எப்படி பேசுனீங்க? கேரளாவுக்கு போனீங்களே, எதுல பேசுனீங்க? எந்த மொழியில பேசுனீங்க? உங்களது 40 பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவ்வளவு பேர் தமிழ்ல பேசுறாங்க? ஆங்கில புலமையை காண்பிக்கிறார்களாம். 40 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அப்படியே அக்சென்ட்ல எங்களுக்கும் ஆங்கிலம் தெரியும் அப்படின்னு. இதை துரைமுருகனே சொல்லியிருக்காரு, ஆங்கிலம் தெரியலன்னா ஹிந்தி தெரியலன்னா போய் போண்டா சாப்பிடணும்னு. ஆக என்ன, நீங்க போண்டா தான் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, 40 பேர் போய் வேஸ்ட். அதனால இன்றைய காலகட்டத்துல தமிழை அவமதிப்பது, புறந்தள்ளுவது, திராவிட மாடல் என்று தமிழக மாடல் என்று கூட சொல்ல திராணியற்ற திமுக என்று நான் சொல்லுவேன்.
கடைசி கேள்வி, மத்திய அரசு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கணும், அது வந்து அவங்க கடமை.
வேண்டிய ஸ்டேட் பிரிய வேண்டிய மாநில உரிமைன்னு சொல்லிட்டு விஜய் சொல்லியிருக்காரு. அதே போல மும்மொழி கல்விக் கொள்கை இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது பிஜேபி திமுகவும் எல்கேஜி சண்டை போட்டுருக்காங்க. இது என்ன?
அதாவது Getout யார் சொல்றா? கட் அவுட் வைத்துக் கொண்டு நடித்து மட்டுமே இருந்து கொண்டிருந்தவர்கள் இன்னைக்கு கெட் அவுட்னு சொல்றாங்க. என்னன்னா அவர் திமுக கெட் அவுட்னு சொல்லலாம். ஏன்னா அவர் கட்சி தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருக்கு. தமிழ்நாட்டுல அவர் Getout அவுட்னு சொன்னா திமுக சொல்லலாம். பாஜக பல மாநிலங்களில் ஆட்சி செய்கிறது, மத்தியில் ஆட்சி செய்கிறது, இவர் எப்படி கெட் அவுட்னு சொல்ல முடியும்? அதனால இன்னைக்கு விஜய் கெட் அவுட்னு சொல்றது திமுகவை தான். கட் அவுட் வைத்துக் கொண்டு தமிழக மக்களை பற்றி கவலைப்படாமல் சினிமாவில் மட்டுமே நடித்துக் கொண்டிருந்தவர்கள் கட் அவுட் என்று Getout என்று சொல்கிறது. மக்கள் அவர்களை Getout என்று சொல்லிவிட்டு நீங்கள் கட் அவுட் வைத்துமே வைத்துக் கொள்ளுங்கள், கெட் அவுட்டுக்கெல்லாம் நீங்க வர வேணாம் என்று அவர் சீக்கிரம் நடிக்க போய்விடுவார். கவலைப்படாதுங்க. ஏன்னா அவர் அரசியல் முக்கியத்துவம் பெற்றால் தான் நடிப்பதை விடுவார். அரசியல் முக்கியத்துவம் வரப்போறது இல்லைன்னா கட் அவுட்டுக்கு போயிடுவார், கெட் அவுட்டுக்கு வரமாட்டார், அவ்வளவுதான்.
மேடம், கடைசி கேள்வி மேடம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நேற்றைக்கு நடந்த விஜயோட நிகழ்ச்சியில எல்லாரும் கையெழுத்து போட்டாங்க. ஆனா பிரசாந்த் கிஷோர் வந்து கையெழுத்து போட்டாங்க.
பிரசாந்த் கிஷோர் கையெழுத்து போட மாட்டார். தேசியத்திலிருந்து வந்த யாருமே அதை இவங்களோட பிரிவினைவாதத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இவர்கள் பிரிவினை பேசுவதை அவர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். பிரசாந்த் கிஷோரோட வேலை என்னன்னா, அவர் ஒரு பணியாள், அவர் பணியாளா இங்க வந்திருக்கிறார், அரசியல்வாதியா வரல. அதனால பிரசாந்த் கிஷோர் மட்டுமில்ல, வெளியிலிருந்து யார் வந்தாலும் இவர்களை பிரிவினைவாதத்துக்கு ஒத்துக்கொள்ள மாட்டார். இன்னொரு நான் கேள்வி கேட்கிறேன், ஏன் ஸ்டாலினையும் உதயநிதியும் இவ்வளவு தேர்தல் நடந்தது இல்ல, இங்க தமிழ்நாட்டுல இருந்து நாங்க டெல்லிக்கு போறோம் பிரச்சாரத்துக்கு, மகாராஷ்டிராவுக்கு போறோம், ஏன் ஸ்டாலினையும் உதயநிதியும் கூப்பிட மாட்டாங்க? கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா இவங்க இந்தியா எதிர்த்து இங்க பேசுறது. இவங்க இந்தி கூட்டணியில நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், இந்தி கூட்டணியில ராகுல் காந்திக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன், இவர்களின் மொழி கொள்கையை நீங்கள் ஆதரிக்கிறீர்களா? இந்தி வேண்டாம் போடான்னு சொல்றாங்களே, அது நீங்க ஆதரிக்கிறீர்களா? இதைத்தான் நான் கேட்க. அதனால இன்னும் நான் மறுபடியும் இங்க தெளிவாக சொல்கிறேன், பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ் மீது பற்று இருக்கிறது, தமிழ் உணர்வு இருக்கிறது. ஏதோ தமிழுக்கு நீங்க மட்டும்தான் கோல் ப்ராப்பரேட்டர் மாதிரி எடுக்க முடியாது. என்ன ஸ்டாலின் சொன்னா தமிழ் தமிழ் தானா? தமிழிசை சொன்னால் அது தமிழ் தான். அதனால தமிழிசைக்கும் அதே உரிமை இருக்கிறது, அதே உயிருடன் எங்களுக்கு தமிழ் இருக்கிறது. அதனால தமிழுக்கு முழுசா பாதுகாப்பு நீங்க பேசுறது முத விடுங்க. திராவிட மாடல் தமிழக மாடல் இல்லையே. நன்றி.
மேடம், லாஸ்ட் ஒரே கொஸ்டின். திருமாவளவன் வந்து ஹிந்தி பேசுற வட மாநிலங்களை மூன்றாவது மொழியா எதை தேர்ந்தெடுப்பாங்கன்னு சொல்லிட்டு.
அது அவங்களுக்கு போட்டும்பா. இப்ப எதை தேர்ந்தெடுத்துட்டாங்க? தமிழ் படிக்கிறாங்க, ஏன் தெலுங்கானால தமிழ் படிக்கிறாங்க, இந்த பனாரஸ்ல தமிழ் படிக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், எப்ப பார்த்தாலும் பக்கத்து வீட்டையே நீங்க எட்டி பார்த்துட்டு இருக்கீங்களே, உங்க வீட்டுல என்ன நடக்குதுன்னு அதை பாக்குறீங்களா? நான் கேட்கிறேன், அண்ணன் திருமாவளவன் நாளையிலிருந்து ஸ்டாலினை திராவிட மாடல் என்று சொல்வதை விட்டுவிட்டு தமிழ்நாடு மாடல்னு சொல்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் நான் பதில் சொல்றேன். என்ன திராவிட மாடல்? தமிழ்நாட்டுல இருந்து ஆட்சி செய்றீங்க, உங்களுக்கு சவுத் இந்தியா ஃபுல்லா உங்களோடதா?
அதே மாதிரி சித்தராமையா சொல்றாரு, நாங்க வந்து எல்லாரும் தமிழக தென் மாநிலங்களை புறக்கணிக்கப்படும். காவிரி பிரச்சனையை முதல்ல தீர்த்து வைக்க முடியல, கேரளாவில முல்லை பெரியார் பிரச்சனையை உங்களால தீர்த்து வைக்க முடியல, அப்புறம் என்ன நீங்க எல்லாம் சேர்ந்துக்கிறீங்க? அதனால இன்றைய காலகட்டத்தில் இந்தியாவை ஒற்றுமைப்படுத்த பாஜகவால் மட்டும்தான் முடியும். நன்றி.